நம்ம எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி ஒரு படி இருக்கும். இல்லைன்னா முடிஞ்சவங்க இந்த மாதிரி ஒரு படி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த படியில முழுக்க அரிசியை நிரப்பி இந்த மனை மேல நாம வச்சுக்கலாம். அதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு அன்னபூர்ணி தாயார் சிலை எடுத்து அதுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு இந்த படியில இருக்கிற அரிசி மேல நம்ம வச்சுக்கணும். அன்னபூர்ணி சிலை இல்லாதவங்க 1 ரூபாய் நாணயமும் 2 மஞ்சள் கிழங்கையும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா குபேர பானை. ஏற்கனவே நிறைய பேர் வந்து வீட்டுல பூஜை அறையில வச்சிருப்பீங்க. இந்த குபேர பானை வந்து ரொம்ப மங்களகரமானது. நம்ம பார்க்கும் போதே நமக்கு அவ்வளோ ஒரு நிறைவை கொடுக்கும். மொத்தம் 5 பானைகள் இருக்கக்கூடிய இந்த முதல் பானையில அரிசியும், ரெண்டாவது பானையில துவரம் பருப்பும், மூணாவது பானையில கல்லுப்பும், நாலாவது பானையில வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை, அஞ்சாவது பானையில லட்சுமி உகந்த பொருட்கள், இது எல்லாமே போட்டு நாம வைக்கலாம். நீங்க இந்த ஏற்பாடுகளை எல்லாம் உங்க பூஜை அறையில கூட செய்யலாம். காலையில எழுந்த உடனே உங்க பூஜை அறையில இருக்கிற தெய்வத்தை முதல்ல பார்த்துட்டு இந்த மங்களகரமான பொருட்களையும் பாக்குற மாதிரி வச்சுக்கோங்க. இது தவிர நீங்க புத்தாண்டு தினத்துல கண் முழிச்ச உடனே பாக்குற மாதிரி எந்த இடம் உங்களுக்கு வசதியா இருக்குன்னு தோணுதோ அந்த இடத்துல நீங்க இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுக்கலாம்.